ஓம் சரணாகத தீனார்த்த பரித்ராண பராயணே சர்வசியார்த்திகரே தேவி நாராயணி நமஸ்துதே. வணக்கம் நேயர்களே, இது மகாலட்சுமி ஜோதிடம் வழங்கும் காலச்சக்கரம். உங்கள் அன்பு ஜோதிடர் ஸ்ரீராம்ஜி பேசுகிறேன். அனைவரும் நலமுடன் இருக்கிறீர்களா? நன்றாகத்தான் இருப்பீர்கள், நன்றாக இருக்க வேண்டும். இன்றைய காணொளியில் நாம் காண இருப்பது அரச பதவிகளை பெற்றுத்தரும் சூரிய சந்திர வர்க்கோத்தமங்கள். இதுதான் தலைப்பு. ஜோதிட சாஸ்திரத்துல தவிர்க்க முடியாத இன்றி அமையாத கிரகங்கள் அப்படிங்கிறதுல சூரியனும் சந்திரனும் ரொம்ப முக்கியம். எல்லா கிரகமும் முக்கியம்தான். இருந்தாலும் ஒரு jathagam ஒரு அடிப்படையான வாழ்வியலை நடத்தி கொள்வதற்கு நல்ல தாய் தகப்பன் ரொம்ப அவசியம் அப்படிங்கிறத மாதிரி இந்த சூரிய சந்திரர்களுடைய நிலைப்பாடு ரொம்ப ரொம்ப அவசியம். சூரியனை கொண்டு லக்னத்தின் தன்மையும் சந்திரனை கொண்டு ராசியின் தன்மையும் கணிக்கப்படுது. இந்த சூரியனும் சந்திரனும் தாயும் தகப்பனும் மாதிரி. இவர்கள் இருவரும் இணைந்த நிலையில் இருக்கும்போது அங்கே சிவசக்தி யோகம்னு ஒரு யோகமும் ஆக்டிவேட் ஆகும். தாயும் தகப்பனும் நல்ல ஒற்றுமை உணர்வு மிக்கவர்களாக இருப்பாங்க அப்படிங்கிறதும் இதில் குறிப்பிடப்படக்கூடிய ஒரு விஷயம். இந்த சூரிய சந்திரர்கள் வர்க்கோத்தமம் பெற்ற நிலையில தங்களுக்குள் இணைந்தோ அல்லது கேந்திரமாகவோ இருந்தாங்கன்னா நிச்சயமாக இவர்கள் அரசு பதவி, அரசியல் வேலை, அரசியல்ல ஜா சாதிக்கிறது, அரசாங்க வேலை, அரசாங்கத்தின் அனுகூலங்களை சிறப்பாக பெறுவது, தாய் தகப்பனால் அனுகூலங்களை சிறப்பாக பெறுவதுங்கிற பலவிதமான பலன்கள் இருக்கும். முதல்ல வர்க்க உத்தமம்னா என்ன அப்படிங்கிறத நம்ம சொல்லிடுறேன். ஒரு கிரகம் ராசி மற்றும் அம்ச கட்டத்தில் ஒரே வீட்டில் அமர்ந்திருக்கிறது வர்க்க உத்தமம். சரிங்களா? ராசி மற்றும் அம்ச கட்டத்தில் ஒரே வீட்டில் அமர்றதான் வர்க்க உத்தமம். வர்க்க உத்தமத்திற்கு சர ராசிகளுக்கு முதலாம் நட்சத்திர பாதமும், ஸ்திர ராசிகளுக்கு ஐந்தாவது நட்சத்திர பாதமும், உபய ராசிகளுக்கு ஒன்பதாவது நட்சத்திர பாதமும் வர்க்க உத்தம பாதமாக இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இதுல சூரியன் சந்திரன் ரெண்டு பேருமே வர்க்க உத்தமம் பெற்று தங்களுக்குள் கேந்திரமாக இருந்தாங்கன்னா அற்புதமான உத்தியோக வலிமை, அரசாங்கத்தினால் ஆதரவு, அரசாங்க அனுகூலங்கள், தாய் தகப்பனால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் எல்லாமே சிறப்பாக கிடைக்கிற வாய்ப்பு. இது எப்படி இருந்தால் சாத்தியப்படும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ மேசத்தில் சூரியன் இருக்கிறார் அஸ்வினி ஒன்றாம் பாதத்துல. இங்கே அதே அஸ்வினி ஒன்றாம் பாதத்துல சந்திரன் இருப்பது, கடகத்தில் புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் சந்திரன் இருப்பது. அப்ப இப்ப ரெண்டு பேருமே வர்க்க உத்தமத்தில் இருப்பாங்க. துலாத்தில் சித்திரை மூன்றாம் பாதத்தில் சந்திரன் இருப்பது, இது வந்து சித்ரா பௌர்ணமிங்கிற அந்த ஆப்ஷன்ல வரும். மகரத்தில் உத்திராடம் இரண்டாம் பாதம் சூரியனுடைய நட்சத்திரத்துல சந்திரன் போய் உட்கார்றது வர்க்க உத்தமம் ஆகும். இது மேசத்துல சூரியன் இருக்கும்போது சூரியனும் சந்திரனும் வர்க்கோத்தமாகவும் இருக்கிறாங்க, தங்களுக்குள் கேந்திரமாகவும் இருக்கிறாங்க. நீங்க என்ன லக்கணமா வேணா இருந்தாலும் இந்த நிலை பயன் தரும்.
அடுத்த ரிஷபத்துல ரோகிணி ரெண்டாம் பாதத்துல சூரியன் இருக்கிறது. ரோகிணி ரெண்டாம் பாதத்துல சூரியன் இருந்தாருன்னா அவர் ஆட்டோமேட்டிக்காக அங்கே வர்க்கோத்தமம் அடைவார். அந்த இதுல இருந்து பார்த்தீங்கன்னா நாலாவது வீடான சிம்மத்தில் பூரம் ரெண்டாம் பாதத்துல, பூரம் ஒன்னாம் பாதத்துல சந்திரன் இருந்தால் வர்க்க உத்தமம் அடைவார். ரோகிணி ரெண்டாம் பாதத்திலே சந்திரன் இருந்தாலும் வர்க்க உத்தமம் அடைஞ்சு ரெண்டு பேரும் தங்களுக்குள் கேந்திரமாக இருப்பாங்க. அடுத்தது விருச்சிகத்தில், விருச்சிகம்ங்கிறது ஒரு ஸ்திர வீடுங்கிறதுனால அங்கேயும் வந்து ஐந்தாவது பாதம்ங்கிற அடிப்படையில் அனுசம் மூன்றாம் அனுசம் நான்காம் பாதத்துல ஆஹ் சந்திரன் இருந்தாருன்னா வர்க்க உத்தமம் அடைவார். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா கும்பத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா கும்பத்தில் வந்து அவருக்கு வந்து சதய நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் வர்க்க உத்தமம் அடைஞ்சிருப்பார். ஸோ இந்த நிலையில ரிஷபத்தில் இருக்கும்போதும் வர்க்க உத்தமம், அரசு பதவி, அதிகாரம், முன்னேற்றம், யோக பாக்கியதைகள் கிடைக்கப்பெறும். மிதுனத்துல சூரியன் இருக்கார் அப்படின்னா புனர்பூசம் மூன்றாம் பாதத்துல சூரியன் இருந்தாருன்னா அங்க அவர் வர்க்க உத்தமம் அடைஞ்சிருப்பாரு. அதே புனர்பூசம் மூணுலேயே சந்திரன் இருக்கிறது, அல்லது நான்காம் இடமான கன்னியில் சித்திரை இரண்டாம் பாதத்தில் இருப்பது, அல்லது ஏழாம் இடமான தனுசில் உத்திராடம் முதலாம் பாதத்தில் இருப்பது, அல்லது பத்தாம் இடமான மீனத்தில் ரேவதி நான்காம் பாதத்தில் இருப்பது வர்க்க உத்தமம் அடையும். இப்ப சூரியனும் சந்திரனும் தங்களுக்குள்ள கேந்திரமாகவும் இருப்பாங்க, வர்க்க உத்தமமாகவும் இருப்பாங்க. இது ஒரு சிறந்த அமைப்பு. சூரிய சந்திரர்கள் கேந்திரம் பெறது, வர்க்கோத்தமம் பெறது, அதுலேயும் வளர்பிறை சந்திரனா இருக்கிறதுங்கிறது வெகு சிறப்பான அமைப்புகளை கொடுக்கும். தேய்பிரையிலையும் அஷ்டமிக்குள்ள உள்ள திதியோ அல்லது அமாவாசை முழு யோகமோ ஒன்றும் கெடுதலை தந்து விடுவதில்லை. நிறைய அரசு அதிகாரிகள் ஜாதகத்தில் இந்த அமைப்பு பொருந்தி வருகிறது. கடகத்தில் சூரியன் புனர்பூசம் நான்காம் பாதத்தில், சந்திரனும் அதே புனர்பூசம் நான்காம் பாதத்தில் இருக்கும்போது இருவரும் இணைந்து வர்க்கோத்தமம் பெற்றிருப்பார்கள். அவ்வாறு அன்றி கடகத்தில் சூரியன் அமர்ந்து அங்கிருந்து நான்காம் இடமான துலாத்தில் சந்திரன் சித்திரை மூன்றில் இருப்பது, மகரத்தில் உத்திராடம் ரெண்டில் இருப்பது, மேசத்தில் அஸ்வினி ஒன்றில் இருப்பதும் வர்க்க உத்தமமாகும். இதுவும் ஒருவருக்கு ஒருவர் கேந்திரத்துல அற்புதமா கனெக்டிவிட்டி ஆவாங்க. சிம்மத்தில் சூரிய பகவான் பூரம் ஒன்றாம் பாதத்தில் அமர்ந்து அங்கேயே சந்திரனும் இருக்கிறது சிறப்பு. அதை விட்டு நான்காம் இடமான விருச்சிகத்தில் சந்திரன் அமர்ந்து அவர் வந்து அனுசம் நாலாம் பாதத்தில் அமர்வதோ, கும்பத்தில் சதயம் மூன்றாம் பாதத்தில் அமர்வது, அல்லது மேசத்தில் அஸ்வினி ஒன்றாம் பாதத்தில் அமர்வது, சாரி ரிஷபத்தில் ரோகிணி இரண்டாம் பாதத்தில் அமர்வது வர்க்க உத்தமமாகும். புரியுதுங்களா? வர்க்க உத்தமங்கிறது ராசி கட்டம், அம்ச கட்டம். இந்த இந்த அமைப்புல கிரகம் இருக்குன்னா அப்படியே வந்து உங்களுக்கு நவாம்சத்துலயும் அதே வீட்டுல உட்காந்துட்டு இருப்பாங்க ரெண்டு பேரும். இது மிக அதீத வலு, ஆட்சி பெற்றதற்கு நிகராக இருவருமே செயல்படுவாங்க. இதுல ஆட்சியும் அடைஞ்சிட்டாங்கன்னா இன்னும் கூடுதலான சிறப்பு. இப்போ உதாரணமா மேசத்தில் சூரியன் இருக்கிறது, சிம்மத்தில் சூரியன் இருக்கிறது, சூரியனுடைய வலுவை குறிப்பிடும். ரிஷபத்தில் சந்திரன் இருப்பது, கடகத்தில் சந்திரன் இருப்பது சந்திரனின் வலுவை குறிப்பிடும். சூரியனுக்கு நேர் ஏழாம் இடத்துல சந்திரன் இருக்கிறாருங்கிற போது அங்க ஆட்டோமேட்டிக்கா பௌர்ணமி யோகம் என்கின்ற வலுவை தரும். சூரியனுக்கு நான்காம் இடத்தில் சந்திரன் இருக்கிறாருங்கிற போது வளர்பிறை சந்திரனாகி அவர் சூரியனிலிருந்து திக்பலம் பெற்ற நிலையையும் பெறுவாருங்கிற அமைப்பையும் குறிக்கும். பத்தாம் இடத்துல அவர் இருக்கும் போதும் கூட உத்தியோக வலிமை குறை குறையில்லாமல் பெற்றுத்தரும் அமைப்பாகும்.
கன்னியில சூரியன் இருக்கும்போது சித்திரை இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது, அங்கேயே சந்திரன் இருப்பது, அல்லது தனுசில் சந்திரன் உத்திராடம் ஒன்றிலோ, அல்லது மீனத்தில் சந்திரன் ரேவதி நான்கிலோ, அல்லது மிதுனத்தில் சந்திரன் புனர்பூசம் நான் மூன்றிலோ இருப்பது வர்க்கோத்தமமாகும். துலாத்துல சூரியன் இருக்கும்போது சித்திரை ஒன்றாம் மூன்றாம் பாதத்தில் இருக்கலாம், அங்கேயே சித்திரை மூன்றாம் பாதத்தில் சந்திரனும் இருப்பது வர்க்கோத்தமம். நாலாம் இடம் மகரத்தில் உத்திராடம் இரண்டாம் பாதத்தில் இருப்பது, ஏழாம் இடம் மேசத்தில் அஸ்வினி ஒன்றாம் பாதத்தில் இருப்பது, பத்தாம் இடம் கடகத்தில் புனர்பூசம் நான்காம் பாதத்தில் இருப்பது வர்க்கோத்தமமாகும். விருச்சிகத்தில் இருக்கும்போது சூரியன் அனுசம் நான்காம் பாதத்தில் இருக்கும்போது வர்க்கோத்தமம் அடைவார். சந்திரனும் அதே இடத்துல இருக்கும்போது வர்க்கோத்தமம் அடைவார். அங்கிருந்து நான்காவது வீடான கும்பத்தில் சதயம் மூன்றில் இருக்கும்போது, ரிஷபத்தில் ரோகிணி ரெண்டில் இருக்கும்போது, சிம்மத்தில் பூரம் ஒன்றில் இருக்கும்போது சந்திரன் வர்க்கோத்தமம் அடைவார். இதுவும் வந்து அதே கான்செப்ட் தான். இப்போ நான் சொல்ற இந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா சூரியனோடு ஒன்று சந்திரன் இருப்பார், அங்கிருந்து நாலாவது வீட்டில் இருப்பார், ஏழாவது வீட்டில் இருப்பார், பத்தாவது வீட்டில் இருப்பார், வர்க்கோத்தமமா இருப்பார். இதுல சூரியனும் வர்க்கோத்தமமா இருப்பாங்க, சந்திரனும் வர்க்கோத்தமமா இருப்பாங்க. இருவரும் ஆட்சிக்கு பெற்ற கிரகங்களுக்கு நிகராக அதிகார பதவிகள், அரசு அதிகாரிகள், இந்த ஐஏஎஸ், ஐபிஎஸ், யூபிஎஸ்சி எக்ஸாம்லாம் எழுதுறது, டிஎன்பிஎஸ்சி குரூப்ஸ் எழுதுறது, இதுக்கெல்லாம் இந்த அமைப்பு ரொம்ப பொருந்தும். அதிகாரமிக்க பதவிக்கு கொண்டுட்டு போய் உட்காரு. தனுசுல சூரியன் இருக்கும்போது உத்திராடம் ஒண்ணுல இருக்கிறது, பிளஸ் சந்திரனும் அதே உத்திராடம் ஒண்ணுல இருக்கிறது, அல்லது மீனத்தில் ரேவதி நாலுல இருக்கிறது, மிதுனத்தில் புனர்பூசம் மூன்றில் இருப்பது, கன்னியில் சித்திரை ரெண்டில் இருப்பது வர்க்கோத்தமமாகும். மகரத்தில் சூரியன் இருக்கும்போது உத்திராடம் ரெண்டாம் பாதத்தில் இருப்பது, சந்திரனும் அங்கேயே உத்திராடம் ரெண்டிலே இருப்பது, அல்லது நான்காம் இடமான மேசத்தில் அஸ்வினி ஒன்று, கடகத்தில் புனர்பூசம் நான்கு, அல்லது துலாத்தில் சித்திரை மூன்றாம் பாதத்தில் இருப்பது வர்க்கோத்தமமாகும். சூரிய சந்திர கேந்திரம் பிளஸ் வர்க்கோத்தமம். கும்பத்தில் சூரியன் சதயம் மூன்றாம் பாதத்தில் இருக்கும்போதும் சந்திரனும் சதயம் மூன்றாம் பாதத்தில் இருக்கும்போதும், அல்லது ரிஷபத்தில் ரோகிணி இரண்டாம் பாதத்தில் இருக்கும்போது, சிம்மத்தில் பூரம் ஒன்றாம் பாதத்தில் இருக்கும்போது, விருச்சிகத்தில் அனுசம் நான்காம் பாதத்தில் இருக்கும்போது இதே வர்க்க உத்தமம் கிடைக்கப்பெறும். மீனத்தில் சூரியன் ரேவதி நான்காம் பாதத்தில் இருக்க சந்திரனும் ரேவதி நாலிலே இருப்பது, அல்லது மிதுனத்தில் புனர்பூசம் மூன்றில் அமர்ந்திருப்பது, கன்னியில் சித்திரை இரண்டில் அமர்ந்திருப்பது, தனுசில் உத்திராடம் ஒன்றில் அமர்ந்திருப்பது வர்க்கோத்தமமாகும். ஸோ இந்த அமைப்பு உங்கள் ஜாதகத்தில் இருந்ததுன்னா தேடி வரும் அரசு மரியாதை, அரசு பதவி, அரசியலில் ஈடுபடுவது, அரசாங்கத்தின் உயர் பதவிகளுக்காக உங்களை தயார் செய்து கொள்வது, இவைகளெல்லாம் வந்து jathagam பார்க்காமலே நமக்கே பளிச்சுன்னு புரிஞ்சிடும். ஜாதகத்தை கையில் எடுத்தாலே தெரியும், சூரியனும் சந்திரனும் கேந்திரத்தில் இருக்கிறாங்க, வர்க்க உத்தமமாகவும் இருக்கிறார்கள். இந்த நிலை அதிகாரமிக்க பதவிகள், அதன் மூலம் வாழ்வியலில் உயர்வு, ஆதாயமிக்க வாழ்வு, பத்து பேருக்கு தலைமை பொறுப்பு இருக்கும் தன்மை, நூறு பேருக்கு ஆயிரம் பேருக்கு தலைமை பொறுப்பு பொறுப்பு இருக்கும் தன்மையும் அந்த லக்னாதிபதியின் வலுவை பொறுத்து மற்ற விஷயங்களும் கிடைக்கும் என்பது சூரிய சந்திர வர்க்கோத்தமம் என்பது அதிகாரமிக்க பதவிகளை தரக்கூடியது. இதுல இருக்கிற ரெண்டு நுணுக்கங்கள், அவர்கள் வர்க்கோத்தமம் அடைந்திருப்பார்கள், தங்களுக்குள் கேந்திரமாகவும் இருப்பார்கள்.
அதான் சூட்சுமம். ஒன்று நான்கு ஏழு பத்தில் சூரியனும் சந்திரனும் அவங்களுக்குள்ள இருப்பாங்க, லக்னத்துக்கு இல்லை. இது சூரியனுக்கும் சந்திரனுக்குமான கான்செப்ட். அதே மாதிரி நவாம்சத்திலே அமைந்திருப்பார்கள். ராசி கட்டம் அம்ச கட்டம் ரெண்டுலையும் ஒரே வீடுகள் இருக்கும்போதே ஆட்டோமேட்டிக் பவர் அதிகமாயிரும். தங்களுக்குள் கேந்திரமாக இவர்கள் இருக்கும்போது இன்னும் கூடுதலான வலிமை பெறும். நல்ல தாய் தகப்பன், நல்ல சமுதாய அந்தஸ்து, நல்ல அதிகார பதவிகள், அதன் மூலம் வாழ்வியலே அனுபவிப்பது, இத்தனையும் கொடுப்பாங்க. அரச போகம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த அரச போகத்தை தருவது இதுதான் சூரிய சந்திரனுடைய இந்த கேந்திரங்கள் வர்க்கோத்தமம் என்று கூறி, நேத்திக்கு காணொலியில் பேசும்போது ரிஷப லக்னம் மிதுன லக்னத்துக்கு ரெண்டு பதினோராம் இடங்கள்ங்கிறதுல கொஞ்சம் தவறுதலாக சொல்லிட்டேங்கிறது இந்த இடத்துல மென்ஷன் பண்ணிக்கிறேன். அதை பற்றி வேணால் ஒரு ஷார்ட்ஸ் தனியாக நம்ம போட்டுடுவோம். அதை பார்த்து நீங்கள் அதை வந்து திருத்தி கொள்ளுங்கள். எல்லாருக்குமே ஒரு டங் ஸ்லிப் ஆகிறதுங்கிறது இயற்கை தானே இல்லையா? ஸோ அந்த வகையில் அதற்கு தனியாக ஒரு விளக்கமும் கொடுத்துடலாம்னு கூறிக்கிட்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்புடன் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு ஜோதிடர் ஸ்ரீராம்ஜி. நன்றி, வணக்கம்.